உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இஸ்ரேலுடைய போர் அமைச்சரவையில இருக்கக்கூடிய பென்னி கெட்ஸ் இஸ்ரேலுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்திருக்காரு. மறுபக்கம் ஹிஸ்புல்லா ஹூதிக்கள் இஸ்ரேலுடைய ஹைஃபா துறைமுகத்தை மிகப்பெரிய அளவுல தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் காசா மற்றும் உக்ரைனுடைய பகுதியில நிலவளங்கள் மற்றும் தாது பொருட்களை பல கோடி ட்ரில்லியன் ரூபாய்க்கு திருடக்கூடிய வேலையை இந்த மேற்குலகம் செய்து கொண்டே இருக்கிறது. சோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள. அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சதிலிருந்து இன்றைய தேதி வரைக்கும் காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் இன்றைய தேதியில வெளியிட்ட அறிக்கை என்னன்னா, கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன் இந்த போர்ல வீர மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்புகள் அதிகமாக பச்சிலம் குழந்தைகளை கொன்றிருக்கு. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபதாயிரம் குழந்தைகள் இந்த போர்ல அதிகபட்சமாக இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி வருது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மட்டும் கிட்டத்தட்ட நாற்பது நபர்களை குறிப்பாக நுஸ்ரத் கேம்ப் முகாமை சுத்தியே தாக்குதல் நடத்தி கொலை செஞ்சிருக்கு இந்த இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு. சோ உச்சகட்ட தீவிரவாத செயல்பாடுல யாருக்குமே அடங்காமல் ஐசிசி, ஐஜிசி என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம், சர்வதேச நீதிமன்றங்களுடைய உத்தரவுக்கு கூட கட்டுப்படாம இன்னைக்கு தனக்கு என்ன தோணுதோ, என்ன வகையான நிலைப்பாட்டை தான் எடுத்து இந்த பலஸ்தீனை தன்வசப்படுத்திக் கொள்ள முடியும் என்று நினைக்குதோ அதை ஒரு மிருகத்தன்மையோடு வெறித்தனமாக இன்னைக்கு இஸ்ரேல் செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற யதார்த்த விஷயங்களை தான் பார்க்க முடியுது. சோ இந்த வேளையில தான் இஸ்ரேலுடைய வார் கேபினெட்குள்ளேயே அவர்களுக்குள்ளேயே சில குழப்பமான நிலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அவர்களுக்குள்ள உச்சபட்ச குழப்பம் என்னன்னா, இந்த போரை அடுத்து யார் லீட் பண்ணி கொண்டு போறது? நெத்தன்யாவுக்கு அந்த தகுதி இருக்குதா? நெத்தன்யாகுனால இந்த போரை நிறுத்த முடியுமா? அல்லது பணையக்கைதிகளை மீட்க முடியுமா? அல்லது என்ன வகையான சித்தாந்தத்தோடு இவங்க இந்த போரை அணுக போறாங்க? இந்த ஜியோனிச தீவிரவாத சித்தாந்தத்தோடு அணுகுனாங்கன்னா பணைய கைதிகள் என்பது மீட்கப்படாம போயிரும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுல இருந்துதான் இந்த போரை அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. சோ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யாயிர் லாபித்துடைய எண்ணம் என்னன்னா, பென் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை ஆட்சியிலிருந்து கவிழ்த்து விட்டு இந்த பணைய கைதிகளை மீட்டு அவர்களிடம் கொடுத்து விட்டால் தனக்கான அதிகாரமும் அந்த பவரும் கிடைச்சிடும் அப்படின்னு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய யாயிர் லாபித் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறார். ஆனா அமெரிக்கா ரொம்ப காலமா முயற்சி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படியாவது பென்னி கிட்ஸை வந்து நெத்தன்யாகுக்கு பதுவா வந்து இந்த பதவியில கொண்டு வரணுங்கிறது ஒரு ஆசையாகவும் ஒரு தேடுதலாகவும் காணப்படுது. சோ அந்த அடிப்படையில் தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி பென்னி கெட்ஸ் அதிகாரப்பூர்வமாக நான் வந்து இந்த வார் கேபினெட்ல இருந்து நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சார். ஆனா அதுக்கு அடுத்த செயல்பாடுகள்ல அவர் அப்படி அறிவிச்சதை வந்து அவரே வாபஸ் வாங்கி கொண்டு செயல்பட்டார். ஆனா நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேலுடைய வார் கேபினெட்ல இருந்து ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தையில நாலு நபர்கள் பதவி விலகி இருக்கிறாங்க. முதல் நபர் பாத்தீங்கன்னா பென்னி கெட்ஸ், ரெண்டாவது ஜான்சன் கோட்டு, மூணாவது ரோஷன் ஃபில்ட், நாலாவது ஹீலி ட்ரப்பார் என்று சொல்லக்கூடிய நபர். இந்த நாலு நபர்களும் முக்கியமான அமைச்சர்கள். இந்த போர் அமைச்சரவையில இருக்கக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த ராணுவ ஐடிஎஃப் ஐஓஎஃப் தீவிரவாத அமைப்பை முன்னோக்கி கொண்டு செல்லக்கூடிய இடத்துல ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. சோ இந்த பென்னி கெட்ஸ் குறிப்பாக பதவி விலங்கினது என்பது இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு குழப்பமும் ஒரு அச்சமும் ஏற்பட்டிருக்கு சொல்லலாம். ஏன்னா பென்னி கெட்ஸ் பதவி விலகின கையோடு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஆண்டனி பிளிங்கனை போய் நேரா சந்திச்சிருக்கிறாரு. அங்க பல விஷயங்கள் என்பது பேசப்பட்டிருக்கு. சோ இனி அமெரிக்கா மற்றும் ஆண்டனி பிளிங்கன் மற்றும் இன்னும் பல்வேறு தலைவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து எப்படியாவது நெத்தன்யாகு ஆட்சியிலிருந்து கவிழ்த்து விட்டு பென்னி கெட்ஸை வந்து ஒரு தலைவரா போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு எண்ணத்தோடு செயல்படுறாங்களா அப்படிங்கிற கேள்விகளும் ஐயங்களும் இன்னைக்கு வந்து போர் சார்ந்த வல்லுநர்கள் மத்தியில எழுந்து கொண்டுதான் இருக்கு. சோ அப்ப உச்சபட்சமாக இன்னைக்கு இஸ்ரேலுடைய வார் கேபினெட் என்பது கொலாப்ஸ் ஆயிருக்கு நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்புக்கு வந்து ராணுவத்துல ஆட்களுடைய பற்றாக்குறை இருக்கிறதுனால முதியவர்களை கூட இந்த ராணுவ வேலை வாய்ப்புக்கு எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்துற மாதிரி சில புகைப்படங்கள்லாம் வந்துச்சு. அந்த அடிப்படையில அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்களும் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்புக்குள்ள இருந்து கொண்டு இன்னைக்கு இந்த போர்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளை வந்த வண்ணம் இருக்கு. சோ இதே வேளையில பற்றாக்குறையோடைய ஒரு பக்கம் ஹமாஸோடு நாங்க வந்து சண்டை போடுறோம்னு சொல்லிட்டு ஹமாஸோடு ஒரு பக்கம் சண்டை போட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பற்றாக்குறை ஆட்களோடு இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க ஹிஸ்புல்லாவை அழிப்போம் சொல்லிட்டு ஹிஸ்புல்லா கூட கடந்த ஒரு வாரமாக போர் போர் பண்ணிட்டு இருக்கிறாங்க, போர் செய்துட்டு இருக்காங்க. இதுல இவர்களால் வெற்றிகள் எதுவுமே ஈட்ட முடியல. ஆனா மறுபக்கம் ஹிஸ்புல்லா குறிப்பிட்ட இலக்கை நோக்கி இன்னைக்கு வந்து முன்னேறி கொண்டே செல்கிறது. இஸ்ரேலுடைய பல இடங்களை நோக்கி தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய அயன்டோம் தொழிற்சாலைகள்லாம் இன்னைக்கு முடக்கப்பட்டிருக்குது. இஸ்ரேலுடைய புதிதாக கட்டப்பட்ட ஒரு அலுவலகம், தலைமை அலுவலகம், இந்த அலுவலகத்துல பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஆறு டிவிஷன் அந்த ராணுவ வீரர்கள் இருக்கக்கூடிய அந்த குழு வந்து நகாரியா என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கு. சோ இந்த இடத்துல இருந்த புதிதாக கட்டப்பட்ட தலைமையகத்தின் மேல ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல் அந்த தலைமையகம் முற்றும் முழுதுமாக எரிஞ்சிருக்கு அப்படிங்கிற செய்தியும் அந்த வண்ணம் இருக்கு. சோ இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தினால பிரான்சுடைய தலைவர் இமானுவல் மெக்ரான் என்ன சொல்றாருன்னா, ஹிஸ்புல்லா நீங்க இனிமேல் போர் செய்யாதீங்க, போரை உடனடியாக நிறுத்திக்கங்க, ஏன்னா இந்த போர் என்பது பல முனைகள்ல விரிவடைந்து கொண்டிருக்கிறது. சோ பரவக்கூடிய சமயத்துல மத்திய கிழக்குல இந்த போர் நீண்டுச்சுன்னா அது ஆபத்து என்பது உங்களுக்கு தான் அது ஏற்படும். அதனால ஹிஸ்புல்லா நீங்க போர் செய்யாதீங்க, போரை உடனடியாக நிறுத்திக்கங்கன்னு சொல்லுது. ஆனா ஹிஸ்புல்லா என்ன சொல்லுது, போரை நாங்கள் நிறுத்த மாட்டோம், காரணம் நாங்கள் போருக்கு போல போருக்கு தேடி வந்தவர்கள் இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு, அவர்கள் எங்களுடைய மக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆஹ் ஒயிட் பாஸ்பரஸ் என்று சொல்லக்கூடிய சர்வதேச அளவுல தடை செய்யப்பட்ட அந்த குண்டுகளை கூடி பயன்படுத்தி எங்களுடைய மக்களை கொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எங்களை காசாவை போன்று மாற்றுவோம் சொல்லிட்டு முயற்சியில் ஈடுபடுறாங்க. சோ இவ்வளவு பெரிய தீவிரவாத திட்டத்தை கையில வச்சிருக்கக்கூடிய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு எங்கள்கிட்ட ஃபைட் பண்ண வரக்கூடிய சமயத்துல நாங்கள் எப்படி அமைதியா இருப்பது என்ற ஒரு நியாயமான கேள்வியை இன்னைக்கு ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சோ அதனாலதான் இன்னைக்கு குறிப்பாக ஹைஃபா துறைமுகம், இது சொல்லணும், ஹைஃபா துறைமுகத்தை நோக்கி நேரடியாக துறைமுகத்தின் மீது வந்து ஹிஸ்புல்லா தாக்குதல் இவ்வளவு நாள் நடத்தல, சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல தான் நடத்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு முதல் முறையாக ஹிஸ்புல்லா ஹைஃபா துறைமுகத்தின் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே வேளையில ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இதே ஹைஃபா துறைமுகத்தின் மீது தாக்குதல் நடத்துறாங்க. அந்த தாக்குதல்ல அங்கு நிறுத்தப்பட்ட பிரம்மாண்டமான ஒரு கப்பல் பற்றி எரிந்து கொண்டு தீக்கிரையாயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வந்துட்டு இருக்கு. சோ ஒரே நேரத்துல ஹூதிக்கள் பலாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து ராக்கெட்டுகளை அனுப்பி ஹைஃபா துறைமுகத்தை அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. சோ இவ்வளவு பெரிய ஒரு இக்கட்டான சூழல் என்பது இஸ்ரேலுக்கு மேலும் மேலும் நடைபெற்றுக் கொண்டே இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் இந்த போரை குறித்து ஹாலிவுட் நடிகையா இருக்கக்கூடிய ஏஞ்சலினா ஜோலி என்று சொல்லக்கூடிய நடிகை உங்களுக்கு தெரியும், ஏஞ்சலினா ஜோலி. இவங்க சொல்றாங்க, இந்த போர் நிறுத்தம் இவ்வளவு நாள் நடைபெறாததுக்கு அடிப்படை காரணமே சர்வதேச நாடுகள்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் தான் சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. வச்சுட்டு சொல்றாங்க, சர்வதேச தலைவர்கள் எல்லாமே ஒன்று கூடி உடனடியாக ராணுவம் சார்ந்த நடவடிக்கையோ அல்லது வேறு விதையா விதமான நீதிமன்றங்கள் சார்ந்த உத்தரவையோ உடனடியாக பிறப்பித்து அதை அமல்படுத்தி இருந்தாங்கன்னா இந்த போர் நின்றிருக்கும். அப்ப அடிப்படையில சர்வதேச உலக தலைவர்கள் தான் இந்த பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தைரியமான ஒரு பதிவு வந்து ஏஞ்சலினா ஜோலி வந்து இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் யமன்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து சில உளவு பிரிவுகள்லாம் உள்ள ரன் ஆயிட்டு இருந்திருக்குது. சோ இது தெரியாத அளவு ரன் ஆயிருக்குது. சோ இந்த உளவு பிரிவை சார்ந்தவர்கள் பல நபர்கள் மேல நடவடிக்கை வந்து ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இன்னைக்கு எடுத்திருக்கிறாங்க. முன்னாடி சொன்னேன் நானு, சில உளவு பிரிவை சார்ந்தவர்கள் வந்து பல இஸ்ரேலுடைய இணையதளங்களை எல்லாம் ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக பாத்தீங்கன்னா தாமஸ் சங்கரா சைபர் அட்டாக் குழு என்று சொல்லக்கூடிய பிரிகேடர் குழு என்ன பண்ணுச்சுன்னா, இஸ்ரேல் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு சார்ந்த இணையதளங்கள் எல்லாத்தையும் ஹேக் பண்ணுச்சு. இஸ்ரேலுடைய ராணுவ வீரருடைய பட்டியலை கையில எடுத்துச்சு. அவனுடைய வயசு என்ன, அவனுடைய குவாலிபிகேஷன் என்ன, எதற்காக போர் செய்யறான், இவன் ரிசர்வ் படையில இருக்கானா இல்ல ஐடிஎஃப் உடைய ராணுவ படையில இருக்கானான்னு சொல்லக்கூடிய பல விவரங்களை எல்லாம் கையில எடுத்துச்சு. சோ அந்த விதத்துல ஈரானுடைய உதவியோடு இந்த நான் சொன்ன சைபர் சங்கரா என்று சொல்லக்கூடிய இந்த தாமஸ் சங்கரா என்று சொல்லக்கூடிய சைபர் குழுவுடைய உதவியோடு யமனுக்கு சில தகவல் கிடைக்குது. அந்த அடிப்படையில யமனுக்குள்ள ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து சில உளவு பிரிவுகள்லாம் சுத்திட்டு இருந்திருக்கு. இந்த உளவு பிரிவுகள் கிட்டத்தட்ட யமன் வாசிகளை போலவே இருந்திருக்கிறாங்க. ஐடென்டிபிகேஷன் பண்ண முடியாது, நவீன தொழில்நுட்பங்கள் வச்சிருக்கிறாங்க, நெட்வொர்க் வந்து ரொம்ப பெரிய பெரிய அளவுல வச்சிருந்திருக்காங்க. எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரே நேரத்துல தகவல் கொடுப்பாங்களாமா. இங்க இருக்கக்கூடிய தகவல்கள் மற்றும் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அமைப்புகளுடைய தகவல் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்களாமா. சோ இதை ஃபைன் பண்ணி ஈரானுடைய உதவியோட இன்னைக்கு வந்து டஜன் கணக்குல வந்து இந்த உளவு பிரிவை சார்ந்தவர்கள் எல்லாத்தையும் யமன்ல பல்வேறு இடங்கள்ல வச்சு இன்னைக்கு ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் கைது செஞ்சு சிறையில அடைச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. மறுபக்கம் இந்த இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடைய கள்ள குழந்தையாக இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு இது மத்திய கிழக்குல படை பல இடங்கள்ல குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டு இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரை மட்டுப்படுத்த வேண்டும் என்ற விஷயத்துல பல அடிப்படையில செயல்படுது. இது பிரதானமாக தன்னை எப்படி அடையாளப்படுத்திக்குதுன்னா, நாங்கள் வந்து இஸ்லாமிய போராளிகள், கிட்டத்தட்ட ஹமாஸோடு தன்னை கம்பேர் பண்ணிக்குது. ஹமாஸ் போலவே நாங்கள் ஒரு ஒரு போராளி குழு என்று கம்பேர் பண்ணுது. ஆனா இன்னைக்கு இஸ்ரேல் என்ன சொல்லுதுன்னா, ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புன்னு இஸ்ரேலே சொல்லுது. ஐஎஸ்ஐஎஸ் ஓட ஹமாஸை கம்பேர் பண்ணுது. ஒரு இடத்துல ஐஎஸ்ஐஎஸ் ஆதரிக்குது இஸ்ரேல், மறுபக்கம் ஐஎஸ்ஐஎஸ் எதிர்க்குது. அமெரிக்கா ஐஎஸ்ஐஎஸ்க்கு நிதி உதவி வழங்குது, பயிற்சி வழங்குது. ஆனா ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புன்னு முத்திரை குத்துது. சோ அப்ப இந்த நாடகத்துல இருந்து, இந்த பேச்சுவார்த்தையில இருந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் ஐஎஸ்ஐஎஸ் யாருடைய கள்ள குழந்தைன்னு சொல்லிட்டு. சோ இந்த ஐஎஸ்ஐஎஸ் இன்னைக்கு யாரு வேட்டையாடி இன்னைக்கு வந்து பல இடங்கள்ல பிடிச்சிருக்காங்கன்னா சிரியால இருக்கக்கூடிய போர் வீரர்கள் எல்லாமே, சிரியாவுடைய காவல்துறை, ராணுவத்துறை, ஜனாதிபதிக்கென பிரி தனியான பிரிவு இருக்கக்கூடிய ராணுவ படை என்று சொல்லக்கூடிய சில படை, அதே மாதிரி ஐந்தாவது பிரிவு, இருபத்தி ஐந்தாவது பிரிவை சார்ந்த பெட்டாலியன் குரூப்ஸ், இவங்க எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு மாஸ் கேதரிங் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. இதுல பல்வேறு வாகனங்கள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுல பல நூறு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள்லாம் இன்னைக்கு பிடிக்கப்பட்டு வேட்டையாடப்பட்டிருக்கிறாங்க சிரிய அரசின் வழியாக அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைக்குது. சோ ஐஎஸ்ஐஎஸ் உடைய நடமாட்டத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாலே மத்திய கிழக்குல கொஞ்சம் அமைதி வரும். ஏன்னா இந்த ஐஎஸ்ஐஎஸும் இந்த மொசாதும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு பல நாசகரமான வேலையை தொடர்ந்து மத்திய கிழக்குல செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.